அநேகர் ஆண்டவருடைய வார்த்தையை தேடுகிறார்கள். நான் இந்த வார்த்தைக்காக காத்திருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கிடைத்து விட்டால் நான் அந்த வார்த்தையை பிடித்து, ஆண்டவரே இது எனக்கு நீர் தந்த வார்த்தை என்று என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த சுவடு வைத்து போகிறதற்கு எனக்கு அது உதவியாக இருக்குமே என்று அநேகர் வார்த்தைக்காக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மார்த்தாள் மரியாளை நீங்கள் பார்ப்பீர்களேயானால், ஆண்டவர் அந்த பெத்தானியா ஊருக்கு போகும்போது லாசருவின் வீட்டிற்கு போவது வழக்கம். அங்கு அவர் போகும்போது மரியாள் ஆண்டவரின் பாதத்தருகில உட்கார்ந்து அவர் என்ன பேசுகிறார், அவர் என்ன செய்கிறார், அவருடைய வார்த்தையை கேட்பதற்காக ஆவலாய் காத்து கொண்டிருந்தாள். ஆனால் மார்த்தாளோ பற்பல காரியங்களை செய்து கொண்டிருந்தாள், உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாள். நாமும் அந்த மாதிரி ஓடிக்கொள்ளாதபடிக்கு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே நீர் தரக்கூடிய வார்த்தை அது ஜீவன் உள்ளது, என்னை உயிர்ப்பிக்கும், உலர்ந்து கிடக்கிறவைகளை எல்லாம் அது உயிர்ப்பிக்கும் என்று எத்தனை பேர் தேடுகிறார்களோ அத்தனை பேரும் ஆண்டவரை கண்டடைய போகிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுக்க போகிறார், சொப்பனத்தில் பேச போகிறார், அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்ய போகிறார்.